வணக்கம் அன்பு ட்ரூகோல் நேயர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்ப்பது பல கோடி முதலீடுகளை முழுங்கிய முதலை வின்ஸ்டார் சிவகுமாரனுடைய கேஸ் வாய்தா எந்த நிலையில் இருக்குது, அதை சம்மந்தமாக அந்த கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிற வக்கீலினுடைய பேட்டி கேட்போம் வாங்க.
ஆசை வார்த்தை கூறி சுமார் 100 கோடிக்கு பக்கமாக பணத்தை திரட்டி அவங்க வந்து பொதுமக்களுக்கு அந்த உண்டான திட்டத்தின் பிரகாரம் வந்து பணத்தை கொடுக்காதனால நீதிமன்றத்தை கோவை கேன்பட் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சுமார் 5 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நடத்தி 2023ஆம் தேதி சேகர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு உத்தரவு வாங்குறாரு. அதில் வந்து அந்த சிவகுமார் என்பவர் வந்து பெயிலை ரத்து பண்ணி இது வழக்கு முடிகிறதுக்கு ஜெயிலில் அடைக்கிறதுக்கும், மேலும் இந்த வழக்கை இதுக்கு மேலே தாமதப்படுத்தாமல் ஒரு வருடத்துக்குள்ளே இந்த வழக்கை வந்து முடிக்கிறதுக்கும், அதே மாதிரி சிவகுமார் என்பவருக்கு சொந்தமான சொத்துக்கள் பல இடங்களில் வந்து பினாமி பேரில் வாங்கி போட்டிருக்காரு. அந்த இடத்தெல்லாமே வந்து ஆர்டிஓ தலைமையில், டிஆர்ஓ தலைமையில் எடுத்து அந்த பொதுமக்களுக்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் பிரித்து தரும் சொல்லிட்டு ஒரு உத்தரவும் போட்டு அந்த உத்தரவு மேலே இன்னைக்கு வந்து கேஸ் வந்து ட்ரையலுக்கு ஏற்பட்டு இன்னைக்கு வந்து முதல்ல வந்து 3 சாட்சிகள் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அடுத்த வாய்தா வந்து 8ஆம் தேதி அன்னைக்கு 8/12 8/1/2024 போட்டிருக்காங்க. இனிமேல் வந்து ஐயா வந்து உயர் நீதிபதி அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி இந்த கேஸை வந்து மொத்தம் வந்து இதில் வந்து 2000 சாட்சிகள் இருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்க 2000 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விரைவாக இதுக்கு மேலேயே வந்து காலதாமதத்தை விரைவாக நீதி வழங்கணும், பாதிக்கப்பட்டவங்க பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக இன்னையிலேருந்து இந்த வழக்கை வந்து விரைவு வழக்கை எடுத்து நடத்துறதுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து வழக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வழக்கோட நீதிமன்றத்து மேலே பாதிக்கப்பட்டவங்க வச்சிருக்க நம்பிக்கைக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேர்த்துக்குமே அவங்க என்ன பணம் கட்டுவாங்க அதுக்கு உண்டான பலனை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த வழக்கு மூலியமா நீ வந்து நான் உறுதி அளிச்சுக்கிறேன். பல்வேறு திட்டங்கள், அதாவது ஒரு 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 10 லட்ச ரூபா கொடுத்தா அது வந்து என்ன பண்ணும், ஒரு வருஷத்துல இரட்டிப்பாக பணம் தர மாதிரி ஒன்று. அதே மாதிரி 1 லட்சம் பணம் கட்டியாச்சுன்னா அதே மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு ரெட்டிப்பாகும். அந்த வட்டிக்கு வந்து மாதம் 5000க்கு மளிகை சாமான் வாங்கி தருவதாகவும் இடம் தருவதாகவும் இந்த மாதிரி பல்வேறு கவர்ச்சிகரமான திட்டங்கள் செஞ்சுருக்காங்க. எந்த திட்டத்திலையும் வந்து முழுசாக செயல்படுத்தலை. அவங்களுடைய முழு நோக்கமே பொதுமக்கள்கிட்ட இருந்து அவங்ககிட்ட இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு முறைகேடாக ஏமாத்துறங்க ஒரே நோக்கம்தான். அதுக்காக தான் வந்து 2017 வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருந்து இன்னைக்கு தான் அந்த வழக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இனிமேல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணத்துக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சதுக்கு இந்த முதலீட்டாளர் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு சங்கத்துக்காக வந்து சேகர் என்பவர் ஒரு உயர் நீதிமன்றத்தில் உத்தரவாகி அந்த உத்தரவு பிரகாரம் தான் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து தொடர்ந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் கண்டிப்பாக நடக்கும். கைது நடவடிக்கை வந்து நான் ஒரே ஒரு மட்டும்தான் அந்த நிறுவனத்தோட தலைவர் சிவகுமார் மட்டும் அரெஸ்ட் பண்ணி, அந்த அரெஸ்ட் பண்ணும்போது அவருடைய வந்து எனக்கு வந்து 10 கோடி மட்டும்தான் என்னோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி நான் ஏமாத்துனது 10 கோடி தான் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பின்னிட்டு கிட்டத்தட்ட சுமார் 90 கோடி ரூபா வந்து நான் பாதிக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்ன வரைக்கும் அது அப்படியே நிலுவையில் இருந்திருக்கு. சேகர் என்பவர் பெற்ற உத்தரவு பிரகாரம் அவருடைய வந்து பிணை மனுவை ரத்து செஞ்சு அவரை வந்து ரிமாண்ட் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம்.